அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் கதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் அறன் வலியுறுத்தல் என்ற தலைப்பில் இன்னும் ஒரு பாடல். இது ஒரு அழகான பாடல். ஆவாம் நாம் ஆக்கம் நசை அறம் மறந்து போவாம் நாம் என்னா புலை நெஞ்சே ஓவாது நின்று உஞற்றி வாழ்தி எனினும் நின் வாழ்நாள்கள் சென்றன செய்வது உரை. நாலடியார். சான்றோர் பெருமக்களே, இந்த பாடல் மிக அழகாக சொல்லுகிறது. அறத்தை மறந்து நாம் சாவப்போகிறோம் என்பதையும் நினையாத அற்ப மனமே. மனசை பார்த்து சொல்கிறாராம். எதை நாம் நினைக்கணும்? அறத்தை நினைக்க வேண்டும். இந்த வாழ்க்கை நிலையில்லாதது என்பதை நினைக்க வேண்டும். அதான் சொல்கிறாருங்க. அறத்தை மறந்து நாம் இறந்துபடுவோம் என்பதையும் நினைக்காத அற்ப மனமே, நாம் மேலும் மேலும் உயர்வோம் என்று செல்வத்தை விரும்பி இடைவிடாது நிலையாயிருந்து முயற்சி செய்து வாழ்கிறாய். பணம் பணம் பணம்னு அதுக்கு தான் முயற்சி செய்து வாழ்கிறோமா? இடைவிடாது நிலையாயிருந்து முயற்சி செய்து வாழ்கிறோம். எது? செல்வத்தை விரும்பி, அதுதான் நம் வாழ்க்கையை உயர்த்தும் என்று செல்வத்தை விரும்பி நாம் இடைவிடாது முயற்சி செய்து நிலையாயிருந்து வாழ்கிறோம். சான்றோர் பெருமக்களே, நாலடியார் சொல்லுகிறது, இந்த வாழ்நாள் போய்கொண்டே இருக்கிறது. நீ என்ன செய்ய போகிற? அறத்தை மறந்துட்ட, நாம் செத்து போவோம் என்பதையும் மறந்து விட்டாய். வாழ்நாள் போய்கொண்டே இருக்கிறது, நீ என்ன செய்ய போகிறாய்? நீ என்ன செய்ய போகிறாய்? கேள்வி. இந்த பாடல் எதை சொல்லுகிறது என்றால், வாழ்நாள் கடந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ வாழ்ந்துட்டோம், இது நாள் வரை நாம் பணம் பணம் என்றே வாழ்ந்து விட்டோம். ஆக இனிமேலாவது எஞ்சிய வாழ்நாளையாவது நாம் அறவழியில் பயன்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த நாலடியார் பாடல் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. எப்படியாப்பா பணம் பணம்னு இது நாள் வரைக்கும் வாழ்ந்துட்டேன், சரி, ஆனால் இனிமேலாவது எஞ்சிய வாழ்நாளையாவது நாம் அறவழியில் பயன்படுத்த வேண்டும். நாலடியார் ஏன் அறவழியில் பயன்படுத்த வேண்டும்? அந்த அறம்தான், நீ செய்கிற தர்மம்தான், நீ செய்கிற நல்ல காரியங்கள் தான் உன்னுடன் கடைசி வரைக்கும் வரும், இறந்த பிறகும் வரும். வேறு எதுவும் உனக்கு கடைசி வரைக்கும் வராது. அதைத்தான் பட்டினத்தார் கூட மிக அழகாக சொல்லுவார். எது கடைசி வரைக்கும் வரும் என்று. அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, விழி அம்பொழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே, விம்மி விம்மி இரு கைத்தலம் மேல் வைத்து அழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே, பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே. எது கடைசி வரைக்கும் வரும்னு சொல்கிறாரு? நாம் செய்கிற புண்ணிய பாவங்கள். அதனால் நம்ம புண்ணியம்தான் செய்ய வேண்டும், பாவங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். ஆக கடைசி வரைக்கும் வருவது எதுவா? பட்டினத்தார், நாம் செய்கிற அறச்செயல்கள். வேறு எதுவும் வராது. ஒருத்தர் செத்து போனான்னா உறவினர்கள் வீடு வரைக்கும் தான் இருப்பான், மனைவி அந்த வீதி வரைக்கும் வருவாள், பிள்ளைகள் சுடுகாடு வரைக்கும் வருவான். கடைசி வரைக்கும் இவங்க யாரும் வரமாட்டாங்க. யார் தான் வருவாங்களா? பட்டினத்தார், நாம் செய்கின்ற புண்ணிய பாவங்கள் தான். அதனால் அறச்செயல்களை செய்துவிட வேண்டும். இதைத்தான் கண்ணதாசன் கூட மிக அழகாக சொல்ல, இதே கருத்து தான். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. ஆக அவர் பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமும் சொன்னார், இவர் யாரோன்னு போட்டார். அதான் அர்த்தம். அது அறச்செயல்கள் தான் வரும் என்பதை இப்படி சொல்லியிருக்கிறார் கண்ணதாசனும். ஆக நாம் அறச்செயல்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுதான் அறச்செயல்கள் தான் கடைசி வரைக்கும் நம்முடன் வருவது. ஒரு பெரிய விபத்து, ஒரு பேருந்து கவிழ்ந்து போச்சு, எல்லாருக்கும் காயம் அடிபட்டிருக்கு. எல்லாரும் அவன் அவன் கடவுளை கூப்பிடுறான், முருகா முருகா, ராமா ராமா, கிருஷ்ணா கிருஷ்ணா, விநாயகரே விநாயகரே. அவன் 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 கடவுளை கூப்பிடுறான். ஒருத்தன் மட்டும் நடத்துனர் நடத்துனர் நடத்துனர்னு கூப்பிட்டான். பக்கத்தில் அடிபட்டவன் கேட்டான், ஏன்டா இந்த சமயத்தில் போய் இந்த நடத்துனர் கூப்பிட்றேன்னா? ஒன்றும் இல்லை, அவன் பயணச்சீட்டு வாங்கினதில் மீதி 1 ரூபா கொடுக்கவே இல்லை. நன்றி, வணக்கம்.